Three.
எல்லாருக்கும் வணக்கம். மெஸ்ஸையா விண்கலத்தோட பணி தோல்வியில முடிஞ்சிருச்சுங்கிறத உங்க எல்லாருக்கும் வருத்தத்தோட தெரிவிச்சுக்கிறேன். அந்த வால் நட்சத்திரத்துல வச்ச வெடிகுண்டு எப்படி வெடிச்சதுங்கிறத இந்த படம் உங்களுக்கு காட்டும். ஆனா வால் நட்சத்திரத்தை முழுசுமா தகர்க்க முடியல. இப்போ அது ரெண்டு துண்டுகள் ஆயிடுச்சு. ஒன்னு ஆறு மைல் நீளம், இன்னொன்னு ஒன்றரை மைல் நீளம். ரெண்டுமே இப்ப பூமியை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. மெஸ்ஸையாவோட நமக்குள்ள தொடர்பு துண்டிக்கப்பட்டா கூட அதை தொடர்ந்து நாம டெலஸ்கோப் மூலமா கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். எத்தனை பேர் உயிரோட இருக்காங்க, அவங்க நிலைமை என்ன, எதுவும் நமக்கு தெரியாது. இப்போ நாம எல்லாரும் ஒன்னா ஒரு முடிவு எடுத்தாகணும். நாம என்ன செய்ய போறோம்? உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, நிச்சயமா இருக்கு. வால் நட்சத்திரம் தெரிஞ்சதுல இருந்தே அதை அழிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்கும் போதே மோசமான விளைவுகளை சந்திக்கிறதுக்கு நம்ம தயார் பண்ணிருக்கோம். ரெண்டு விதமான திட்டங்களை நாம போட்டிருக்கோம். முதலாவது, நம்ம அமெரிக்க ராணுவ ஏவுகணைகளையும் ரஷ்ய ஏவுகணைகளையும் வச்சு அந்த வால் நட்சத்திரத்தோட போக்க திசை திருப்புறது. ஏவுகணைகள் மோதி அந்த வால் நட்சத்திரங்களை திசை திருப்பிட்டா அதுக்கு பூமியை தாக்காம விண்வெளியில வேற திசையை நோக்கி போயிடும். பூமிக்கு எந்த பாதிப்பும் வராது. சில மணி நேரங்களுக்குள்ள பூமியை தாக்கக்கூடிய அந்த வால் நட்சத்திரங்களை ஏவுகணைகள் தாக்காம போயிடுச்சுன்னா நிச்சயமா ஏவுகணைகள் தாக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்படி தாக்காம போனா கூட இந்த பூமியில மனிதனை வாழறதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நாம எடுத்தாகணும். வால் நட்சத்திரங்கள் பூமியில மோதி விரும்பத்தகாத விளைவுகள் ஏற்பட்டா கூட புது உலகத்தை உருவாக்குற அளவுக்கு மக்கள் தொகை இந்த உலகத்துல இருந்தாகணும். அதனால மிசௌரியில இருக்கிற சுண்ணாம்பு படிமங்கள் உள்ள மலைப்பகுதியில நாங்க நிறைய குகைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுக்குள்ள பத்து லட்சம் மக்கள் வசிக்கலாம். பத்து லட்சம் மக்களும் தரைக்கு கீழே ரெண்டு வருஷங்கள் வசிக்கிறதுக்கான வசதிகளை அங்க பண்ணிருக்கோம். இயல்பு நல்ல திரும்புற வரைக்கும் மக்கள் அங்க வாழலாம். அந்த இடம் கூடுமான வரைக்கும் வசதியா தான் இருக்கும். அது நோவா கட்டின கப்பல் மாதிரி. அதுக்குள்ள தாவரங்கள், விதைகள், பிராணிகள்னு புது உலகம் உருவாக்குற அளவுக்கு எல்லாமே சேகரிக்கப்பட்டிருக்கும். ஆகஸ்ட் பத்தாம்